கைலாய மலை மேல உயிலாக நான் பாட வேலும் மயில வினோத பதாரமோ தேவாதி தேவனே வேளாண் உனை பாட சீலானே பாட.
பாருங்கள் இளவரசே, வணக்கம்.
வணக்கதி வணக்கம்.
வணக்கம் இளவரசே.
காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி
காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி நடுரோட்டில் அழகாக தூங்கி கொண்டிருக்க, சொல்லுங்க,
தானும் அதுபோல் பாவித்து, தானும் அதுபோல் பாவித்து தன் பொல்லா சிறைகளை தாடியதா கல்லாதவன் கற்ற கவி.
நானும் அது போல பாவித்து ஆடியதா கற்ற கல்வி.
இது என்ன தெரியுமா?
சொல்லுங்க.
தினந்தோறும் ஒரு கிராமத்திலே ஒரு விறகு தரகனும் அவன் மனைவியும் இரண்டு பேர் வாழ்ந்து வந்தார்கள்.
ஆ ஆமா ஆஹா ஆமா வந்தார்கள்.
அங்கிருக்கின்ற தேசத்தில் பாண்டிய மன்னர் சபைக்கு தினந்தோறும் புலவர்கள் போவது, கவி பாடுவது, பொன் பொருளெல்லாம் வாங்கி வருவது.
ஆஹா ஆமா போவது பாடுவது கண்டிப்பா.
இப்படி இருக்கும் போது ஒரு நாள் தினத்திலே அந்த விறகு தரகன் மனைவியானது, ஏங்க
ஆஹா ஆமா ஆஹா பொறுமையா பேசக்கூடாது. ஆ
புலவர்கள் எல்லாம் பாண்டிய மன்னர் சபைக்கு போகின்றார், பொன் பொருளை வாங்கி கொண்டு வருகிறார், நீங்களும் சென்று பொன் பொருளை வாங்கி வந்தால் நாமளும் குடும்பம் பிழைக்கலாம்.
ஆமா ஆஹா ஆ ஆஹா ஆமா ஆஹா ஆ
தினந்தோறும் விறகு வெட்டி அந்த விறகை போட்டு அந்த காசு வாங்கிட்டு வந்தால் தினந்தோறும் சாப்பாடு, நீ போயிட்டு வாங்க அப்படி என்று.
ஆமா ஆ கூலிக்கார என்னைக்குங்க பெரிய கோடீஸ்வரன் ஆயிருக்கிறான். சாவர வரலும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு தான் கிடக்கணும்.
ஆமா
ஒன்னு ரெண்டு ஆக்கிறோம், ரெண்டு நாலு ஆக்கிறோம் தான் பெரிய ஆளா இருக்கிறான். என்ன பண்ணி தொலைகிறது?
ஆமா
அது மாதிரி ஏன் எனக்கு வேற ஒரு தும்பம் பண்ற?
ஆமா
நீ பாட்டுக்கு ஓயால ஒம்மனு வாயில வந்து பேசி அதுவும் புலவர்னு அவனுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு இவன் பேராசை கொண்டு அனுப்புறான்.
ஆ கொடுத்துருவாங்க, பொன் பொருளை வாங்கி வா அப்படி என்று அந்த விரகத்தவர்கள் மனைவியானது தெரிவித்தது.
ஆ ஆ ஆமா ஆ
இதை கேட்டுக்கொண்ட கணவனானவன் பாண்டிய மன்னர் சபைக்கு புலவர்களால் சென்று கொண்டிருந்தார்கள்.
ஆமா ஆ இருந்தார்கள்.
அவர் பின்னே சென்றார்.
ஆமா ஆ
அங்க போன உடனே எல்லா புலவர்களும் அமர்ந்திருந்தார்கள்.
சபையிலே அமர்ந்திருந்தார்.
ஆமா.
ஆஹா ஆ ஆமா
அப்போது அந்த பாண்டிய மன்னர் பார்த்தார், தினந்தோறும் வந்த புலவர்கள் அமர்ந்திருக்கின்றார்கள், இன்று ஏதோ புதிதாக ஒரு புலவன் வந்திருக்கின்றார், அவனை கவி பாட சொல்லுங்கள் அப்படி என்று அந்த பாண்டிய மன்னர் கேட்டார்.
ஆமா வந்திருக்கிறானே. ஆஹா ஆஹா ஆஹா
அவன் ஏந்திரிச்சு நின்னா, படிக்க தெரியாதவன், பள்ளிக்கூடத்து பக்கமே போனதே கிடையாது, தினந்தோறும் விறகு வெட்டினாதான் பொழைப்பு.
ஆமா ஆமா புங்க மரம் புளிய மரம் வேப்ப மரம்னா அவன் சொல்லிவிடுவான்.
ஆமா.
இவனுக்கு தெரியாது, என்ன பண்றது?
கவி பாட சொன்னார்.
ஆமா ஆஹா முடியாம ஆஹா ஆமா ஆஹா
ஏந்திரிச்சு நின்னா ஒண்ணுமே பேச முடியாமல் நின்று விட்டார். அப்போது அந்த பாண்டிய மன்னர் பார்த்தார், எப்பா எல்லா புலவரும் தினந்தோறும் வருவார்கள், கவி பாடுவார்கள், பொன் பொருளை வாங்கி செல்வார்கள், நீ இன்று புதிதாக வந்தாய், உன்னால் கவி பாட முடியவில்லை.
வருவார்கள். ஆமா ஆஹா வந்த ஆஹா ஆ ஆஹா ஆ ஆஹா
ஆனால் ஒரு வாரத்துக்குள்ள நீ வந்து சபையில் கவி பாடவில்லை என்றால் உன் சிரசை துண்டித்திடுவேன்.
பின்ன பேராசை கொண்டு தானே வந்த வந்த கவி பாடலாம் எதுக்கு வேற?
அப்படி என்று ஆமா வர
ஆனா ஒரு வாரத்துக்கு ஏதோ ஒண்ணு கொண்டு வந்து பாடணும்.
கவி பாட வேண்டும்.
ஆஹா.
அப்படி என்று பாண்டிய மன்னர் கட்டளையிட்டார்.
சரி. ஆஹா.
இங்கிருந்து வீட்டுக்கு போனா வீட்டுக்கு போன உடனே மனைவி சொன்ன பாண்டிய மன்னர் சபைக்கு சென்றோம், கவி பாட முடியவில்லை, படிக்க தெரியவில்லை, ஒரு வாரத்துக்குள்ள கவி பாடவில்லை என்றால் நம் உயிரானது போய்விடுமே அப்படி என்று மனக்கிளத்தோடு அமர்ந்திருந்தான்.
ஆ. ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. ஆமா. போயிடுமே. ஆஹா. சரி.
அவன் மனைவியானது கேட்டது, சுவாமி என் மனம் சோர்ந்திருக்கின்றாய்.
ஆஹா. ஆ. ஆமா.
என் பாண்டிய மன்னர் சபைக்கு சென்றேன், கவி பாட சொன்னார், கவி பாட தெரியவில்லை.
ஆஹா. ஆமா. ஆஹா. சரி.
ஆனால் ஒரு வாரத்துக்குள்ள வந்து கவி பாடவில்லை என்றால் ஒரு சிரசை துண்டித்திடுவேன் அப்படி என்று பாண்டிய மன்னர் கட்டளையிட்டு விட்டார்.
ஆஹா. ஆஹா. ஆமா. ஆமா.
ஆனா அடுத்த வாரம் சென்று கவி பாட வேண்டும்.
போ பண்ணு. ஆஹா.
அதற்கு என்ன செய்ய புரியாமல் உட்கார்ந்திருக்கின்றேன் அப்படி நினைத்தான்.
ஆமா. ஆஹா.
ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு, அஞ்சு நாள் ஆச்சு, ஆறு நாள் ஆச்சு.
ஆச்சு. ஆஹா.
ஏழாவது நாள் காலையில எழுந்து பாண்டியமன் சபைக்கு போக வேண்டும்,
இன்னைக்கு சபையில கவி பாடலின்னா நம்ம தலை காலி.
உயிர் போய்விடும் அப்படி என்று வீட்டிலிருந்து வெளியே கால் எடுத்து வைத்தார்.
ஆமா. ஆஹா. ஆ. வச்சான்.
காகமானது கரைந்தது, அதான் காவிரியே அப்படி மனசுல நினைச்சுக்கிட்டான்.
ஆஹா. காவிரியே. ஆஹா.
அதுக்கு அடுத்தவரை எடுத்து வைத்தான்.
ஆஹா.
குயிலானது கூவியது, கூவிரியே.
ஆமா. காவிரியே கூவிரியே.
அதுக்கு அடுத்தவரை எடுத்து வைத்தார்.
ஆஹா.
பெருச்சலையான ஓடுது, மண்ணொலி மாப்பிள்ளையே, உங்கள் அப்பன் கோயில் பெருச்சாலியே, கண்ணா பின்னா தென்னா மன்னா சோழரங்க பெருமாளே, இப்படி என்று கவி பாட வேண்டும் என்று மனதிலே நினைத்துக் கொண்டு பாண்டிய மன்னனுக்கு சபைக்கு சென்றான்.
ஆஹா. மண்ணொலி மாப்பிள்ளையே, உங்க அப்பன் கோயில் பெருச்சாலியே, பெருமாளே. ஆஹா. சென்றான்.
எல்லா புலவரும் அமர்ந்திருந்தார்கள்.
ஆமா.
ஆனா புதிதாக வந்த புலவன் கவி பாட வேண்டுமே அப்படி என்று அந்த புலவனை கவி பாட சொல்லுங்கள் அப்படி என்று பாண்டிய மன்னர் கேட்டார்.
ஆஹா. ஆமா. ஆஹா. சரி. ஆஹா.
அவன் ஏதுக்கு நின்று, காவிரியே கூவிரியே மண்ணொல்லி மாப்பிள்ளையே, உங்கள் அப்பன் கோவில் பெருச்சாலியே, கண்ணா பின்னா தென்னா மன்னா சோழரங்க பெருமாளே அப்படின்னு மாடு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிவிட்டான்.
ஆ. காவிரியே பூவிரியே மண்ணொடி மாப்பிள்ளையே பெருச்சாலியே பெருமாளே சொல்லிட்டான்.
அந்த மன்னனுக்கு ஒண்ணுமே புரியவில்லை.
புரியல, என்னடா இவன் கேட்ட
என்னடா இவன் கண்ணா பண்ணான்றா, தென்னான்றா, காவிரி என்றா, கூவிரி என்றா, ஒண்ணுமே புரியலையே அப்படி என்று அந்த பாண்டிய மன்னர் என்ன தெரிவித்தார்?
ஒண்ணு புரியலையே. ஆஹா. சரி. ஆஹா.
அருகாமையில் இருந்த புலவரை கேட்டு இதுக்கு என்னப்பா அர்த்தம் அப்படி என்று கேட்டார்.
ஆஹா. அர்த்தம் ஆஹா.
அது பக்கத்தில் அமர்ந்த புலவர் தெரிவித்தார், காவிரியே காவிரியே என்றால் கற்பக விருட்சம் போன்ற சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய பாண்டிய மன்னரே, அதான் காவிரியே.
ஆஹா. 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 ஆமா. ஆஹா. ஆஹா. காவிரியே.
கூவிரியே கூவிரியே என்றால் குயிலானது கூவினால் எவ்வளவு அழகா இருக்கின்றதோ அவள் போல உன் குரலான இருக்கின்றது, அதான் கூவிரியே.
ஆஹா. ஆஹா. ஆமா. ஆஹா. இருக்கிறது. பூவிரியே.
மண்ணொல்லி மாப்பிள்ளையே, மன்ன தின்னவன் யார்?
மாப்பிள்ளையே யார்?
மாலாய கோபால கண்ணன்.
கண்ணன்.
அவருக்கு மருமகன் யார்?
ஆஹா பெருமான்.
விநாயக பெருமான். அப்படி அந்த விநாயக பெருமான் ஏறக்கூடிய வாகனம் பெருச்சேரி வாகனம்.
ஆ பெருச்சாலி. ஆமா.
அதான் காவிரியே கூவிரியே மண்ணொல்லி மாப்பிள்ளையே உங்கள் அப்பன் கோவில் பெருச்சாலியே அப்படி தெரிவித்து விட்டார்.
ஆஹா ஆ மண்ணொலி மாப்பிள்ளையே. ஆ பெருச்சாலியே. ஆஹா சரி.
அது போல போட்டுட்டா என்ன கண்ணா பின்னா தென்னா நானே, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படி என்று மன்னர் கேட்டார்.
ஆ ஆஹா கேட்டார்.
கண்ணா என்றார்.
ஆஹா ஐயா மொளைக்காரர போங்க கம்முனு, நீங்க நின்னா இங்க நின்றுப்பாங்க.
முதல் முதலாக கர்ணன் இருக்கின்றாரே, வாரி கொடுக்கிற வள்ளல்.
ஆஹா ஆமா. ஆஹா ஆஹா ஆ
கர்ணனை போல நீங்க வாரி வாரி கொடுக்கின்றீர் வள்ளல் என்று உங்களை தான் பேசுகின்றார்.
ஆஹா ஆ
பின்னா கர்ணனுக்கு பின்னால் பிறந்தவர் யார்?
யார்?
தர்மபுத்திர மகாராஜன்.
ஆமா.
தர்மபுத்திர மகாராஜ் எவ்வளவு பொறுமை குணமா இருக்கின்றாரோ அதே மாதிரி நீங்க இருக்கிறீங்க.
அந்த மாதிரி இருக்கிறீங்க. ஆஹா ஆஹா
அதான் கண்ணா பின்னா தென்னா சோழரங்க பெருமாளே, இந்த நாட்டை ஆண்டக்கூடிய நீங்களாம் புகழ்பெற்ற மன்னர் அப்படி என்று உங்களே தான் புகழ்ந்து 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 பேசினார்.
ஆஹா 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 ஆ சரி.
அப்படி என்று அருகாமல் இருந்த புலவன் எடுத்து அதுக்கு அர்த்தத்தை சொன்னானா.
ஆஹா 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 ஆ
அதான் தெரிவித்தார். காண மயிலாட கண்டிருந்த வான்கோழி தானும் அது போல் பாவித்து தான் பொல்லா சிறைகள் விருத்தாடியதாம் கல்லாதவன் கற்ற கவி.
வான்கோழி பாவித்து ஆஹா கல்வி.
கவி தெரிஞ்சவன் பாடலாம், கவி தெரிஞ்சாலும் பாடிவிட்டால் சரி, அதுக்கு அர்த்தம் தெரியாத பாடக்கூடாது.
ஆமா. ஆஹா கூடாது.
அதனால மயிலான தோகையை விரித்தாடினால் அழகா தெரியும்.
ஆஹா ஆஹா ஆமா.
ஆனா வான்கோழி இருக்கிறதே, அதை தோகை விரித்தாடினா கீழே தரையெல்லாம் தீட்டிட்டு போகும்.
ஆஹா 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 போவோம்.
அது மாதிரி கம்பரை போல் கற்றவரும் இல்லை, அவைய போல் அறிந்தவரும் இல்லை.
ஆ அல்ல அல்ல.
அப்பேற்பட்ட ரெட்டியார்புரம் கிராமத்திலே ஊர் மக்கள் எல்லாம் நல்லா இருக்க வேண்டும், நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும் அப்படி என்பதற்காக நவகிரக நாயகனை கொண்டு வந்து முன்னாடி அமர்த்தி கொண்டாடி இருக்கின்றார்களே.
ஆஹா ஆமா. ஆ சரி. ஆமா. ஆஹா ஆ ஆமா. ஆ ஆமா.
இந்த ஊர் பொதுமக்கள் சிறியோர் முதல் பெரியோர் அனைவருக்கும் நம்மளை போன்ற நாடக ஆசான்களுக்கும் தன்னலியை சேர்ந்த ஸ்ரீ கங்கையம்மன் நாடக சபா மன்றத்தில் அனைத்து பேர்களுக்கும் உனக்கும் இந்த சின்ன சிறுவன் அதே கூட வந்து செய்கின்றேன்.
ஆஹா முதல். ஆமா. ஆஹா ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ வணக்கம்.
இப்பேர்கள் சபைக்கு வந்தேனே, நான் யார்?
ஆ யார்?
யாருக்கு மகன்?
ஆ
அருமையாக வந்து வேவினேன். தாமரை மழை தங்கே.
தாமரை மலர்கள் வீச சாந்தசீலன் வந்து மேவினேன். வேடிக்கையாக சாந்தசீலன் வந்து மேவினேன்.
ஆ சரி சரியா.
தோழன்மார்களா, நான் யார் என்றால் உலகிய முதலிய தேசங்களில் சரையு நதிக்கரமாக இருக்கக்கூடிய திருவள்ளுவர் அயோத்தி நகர் ஆண்டு வரக்கூடிய என் தந்தையாகிய கிருபாஞ்சன மகாராஜனுக்கும் கற்பின் கொடியாகிய சத்யஜானகி அம்மனுக்கும் மகனாக உதித்த எனது பேரோ சாந்தசீலன்.
ஆ யார் என்றால் ஆமா ஆஹா வரக்கூடிய ஆஹா ஆமா ஆஹா அம்மனுக்கும் ஆஹா சரி
சாந்தசீலன், சாந்தசீலன்.
சாந்தசீலன் சாந்தசீலன்.
எப்படி சாந்தசீலன் என்றால் பொருள் என்ன தெரியுமா?
ஆஹா ஆ பொறுமை, அழகு,
சாந்தம் என்றால் பொறுமை, சீலன் என்றால் அழகு. பொறுமையில் அழகு சிறந்தபடியினால் எனக்கு சாந்தசீலன் என்று நாமதேயம்.
ஆமா ஆஹா ஆமா ஆஹா ஆ ஆ
அது மட்டும் இல்லாமல் நானும் இந்த நாட்டுக்கு இளவரசன். நான் வரும்போது எப்படி இருக்கு தெரியுமா? நானும் இந்த நாட்டிற்கு இளவரசன்.
சரி ஆமா ஆஹா வணங்க வேண்டும்.
நான் வரும்போது மேல தானம் எல்லாம் தாம் தாம் என்று முழங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் பள்ளிக்கு சென்று என் குருவை வணங்கிவிட்டு ஆறு வேதம், நான்கு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்விக்கானம், நூத்தி எட்டு போஜனம், நீர்த்தன லிகின் என்று சொல்லக்கூடிய கல்விகளாக கற்று வருவேன்.
ஆமா ஆஹா ஆ ஆ ஆஹா ஆஹா சரி. நான்கு வேதம் ஆறு சாஸ்திரம் அதுதான் கல்வி கணத்தில் கற்றுக்குறிய.
ஆமா, கற்று வரும்போது என் தாயானது மகன் எப்போ வருவான் வருவான் என்று பால் தயிர் வைத்து எதிர்பார்த்த வண்ணமா இருப்பார்கள்.
ஆ சரி. ஆ எதிர்பார்த்து. ஆ ஆமா.
அப்படி இருக்கும் போது
ஏன் பால் சேர்த்தா பண்ணிக்கிட்டு வைக்கிறா?
ஏய் பால் தயிர் தான் அரசாங்கத்தில் இருக்கும்.
சரி.
அப்படி இருக்கும் போது தாயானது எப்போ மகன் வருவான் வருவான் என்று எதிர்பார்த்த வண்ணமா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
என் அன்னையிடம் சென்று உன் மகனாகிய சாந்தத்தில் வந்து பற்றி தருகிறாயா?
ஏம்மா புள்ள வந்திருக்குது. ஆ புள்ள புள்ள வந்திருக்குது. புள்ள
யாருக்கு உங்க பையனுக்கா உக்காளுக்காடா?
எங்க அக்கா அம்மா நாத்தனாளுக்கு உன் புள்ள வந்திருக்குதுமா.
அறிவு கட்டவர, என் மகன் வந்திருந்தால் சீக்கிரம் வர சொல்லு.
ஆ ஏ அப்பா சாந்தி என்று அம்மா பார்த்து.
ஏய் சாந்தசீலன், அம்மா வரும்படி உத்தரவு வைத்துக்கொள்.
ஆ
ஓஹோ அம்மா முந்தி தவமிருந்தி முந்தி தவமிருந்து என்னை முன்னூறு அம்மா நாசம் வந்து முந்தி தவமிருந்து முன்னூறு நாள் சுமந்து அல்லவே அம்மா அந்தி பகல என்னை அந்தி பகல என்னை அம்மா சிவனே வென்று அல்லது அம்மா உன் தொந்தி வயசறிய தொந்தி வயசறிய என்ன தொட நடுங்க அம்மா இந்த தாயே. அம்மா செந்தூரவதன தாயே செல்வனும் நான் போட்டி செய்வேன். என்னருமை என்னையாலே ஏற்றேனம்மா மலர் சாத்தியனம்மா. என்னருமை என்னையாலே ஏற்றேனம்மா மலர் சாத்தியனம்மா. இனியனுக்கு மலர் அல்லது அம்மா தங்கள் பாதத்திற்கு உன் மகனாகிய சார்ந்த சீலன் அநேக வந்தோம் அம்மா.
ஏ கண்மணி, ஏ அந்த சீலம் கண்மணி, அடைய வாழ்ந்தீராடா மகனே, வாழ்ந்தீராடா. கண்மணி, அடைய வாழ்ந்தீராடா மகனே, வாழ்ந்தீராடா. இந்த வையகத்தில் கண்ணே வாழ்கிறான் இந்த வையகத்தில் கண்ணே வாழ்ந்தீராடா. பாதம் மாலை பாதம் மாலை கண்ணே
அம்மா
என்னுடைய பாதார விந்தங்களை ஆதாரமாக சேவித்த போது எந்த ஒரு குறையும் இல்லாமல் மகராசனாயிரு.
போலி அம்மா ஆசை பெற்றுக் கொண்டேன்.
ஏ கண்மணி, ஏ
வாழ்க்கை வர மறைத்த யாரே யாரே வாழ்க்கை வர மறைத்த யாரே யாரே அல்லது அம்மா அந்த புறமாக தோழன்மார்கள் விளையாடிக் கொண்டிருந்த என்னை அதி சீக்கிரம் அழைத்த காரணம் என்னம்மா?
என்னை கண்மணி இருவருமாக தந்தை அழைத்திருக்கிறார்.
இருக்கின்றார்.
அண்ணனுடைய பாதத்தை காண வேண்டும்.
வேண்டும்.
பார்க்கலாமா?
ஆகட்டும் அம்மா.
இந்த மண்டலம் போற்றுகின்ற மாசில்லாமணியே,
மண்டலம் போற்றுகின்ற மண்டலம் போற்றுகின்ற மாசில்லா மணியே,
இந்த மண்டலம் போற்றுகின்ற மாசில்லாமணியே, ஐயா கண்பட்டே என்னைய சத்தூதி துறையே.
ஐயா ஐயா தந்தோடி வரமும் கந்தூரபதியே, ஐயா தந்தோடி வரமும் கந்தூரபதியே, இந்த அண்டர் போல் போற்றுகின்ற ஐயா யாரே சரணம்.
கண்மணி
ஐயா கருணா
கண்மணி ஜானகி
ஐயா துரியமணி பிரகாசா துரங்க வையோத்தி வாசா, ஐயா துரியமணி பிரகாசா நீங்க துரங்க வையோத்தி வாசா, ஐயா துரிய ஞான பிரகாசா கருணமே வாசா. சாமி, உன்னுடைய திவ்யமான பொன் போன்ற கமலங்களுக்கு மல்லிகை முல்லை இருவாட்சை கொண்டு வந்தார் என்று சொல்லும்படியான அழகமான மலர்களை பாதத்திலே கொட்டி அநேக கோடி வந்தம் செய்திருக்கிறேன்.
கண்மணி கமலங்களுக்கு சொல்லும்படியான மகராசியாக வாழ்வாய் கண்மணி.
ஏன் சாமி?
கதிரவன் விலகிடுகிற கதிரவன் விலங்கிடுகிற பிரதாவே பதியுள்ள குறைய பசு தொழிலுவே துளங்கிடும் பிரதாபி ஆடி அறிவிர வணக்கம் அடி வாழ்வா மகிழ. அடி வாழ்வாய் வாயி ஐயகம் தண்ணீரே கேளுங்கண்ணே கண்மணி ஜானகி, என் மாதத்தை பணிந்த போது ஆதி நாராயணமூர்த்தி அனுகிரகத்தால் வாய்வு வாய் வாய்வு வாய் வாய்வு வாய் என்று வரவழைத்திருக்கிறேன்.
சாமி, அனுகிரகத்தினால் மிக்க மகிழ்ச்சி சுவாமி.
ஆகட்டும்
மகனாகிய சாந்தசேனனுக்கு ஆசி கொடுங்கள்.
ஆகட்டும்.
ஓஹோ தந்தையே,
அண்ணே சொந்தத்திலா
அப்பா ஒன்று அடிக்க அநேக கோடி வந்தது. அப்பா ஒன்று அடிக்க அநேக கோடி வந்தது. அநேக கோடி வந்தது. அல்லது அப்பா, தங்கள் பாதத்திற்கு உன் மகனாகிய சாந்தசீலன் அநேக கோடி வந்தம் செய்கிறேன் தந்தையே.
கண்மணி சாந்தசீலன் மகராஜனாக வாயாய். ஆனா பாதம் பாடிந்த செல்வம் பாதம் பாடிந்த செல்வமே.
அப்பா
அட பழம் பணிந்ததான பகவான் அருளை
பாதம் அணிந்ததாலே பகவான் அருளை பெற்று
எனக்கு பின்னால் இந்த யோத்தை முடிதறித்த அரசாட்சி ஆடும்படியாக ஆதி நாராயண பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
படியாக
வாழ்வாய் மகனே.
ஆசை பெற்றுக் கொண்ட தந்தையே.
சாமி, உங்களுக்கு ஆசி மக்கடிக்க
கண்ணே ஜானகி,
மன்னவரே என் துணையே.
ஒரு அயோத்தியாபுரியிலே எந்த ஒரு குறையும் இல்லாமல் அரசாட்சி புரிந்து வருகிறோம்.
வருகிறோம்.
இன்றைய தினத்திலே எங்களை அழைத்த விவரம் என்ன எந்த நாயகா? நாயகா
கண்ணே ஜானகி,
இன்றைய தினத்திலே மகனாகிய சாந்த சீரனையும் என்னையும் அழைத்த காரணத்தை சொல்லுங்கள் சுவாமி.
கேளுங்கண்ணே கண்மணி ஜானகி, இந்த சிலோரத்தில் முடிதரித்து இந்த நாட்டை ஆண்டு வருகிறேன்.
சுவாமி,
ஆமா.
என் மனமானது ஒரு நிலைப்படவில்லை.
இவ்வளவு காலம் இல்லாமல் மனமானது ஒரு நிலைப்படவில்லை என்று சொல்லுகிறீர்களே, அப்படிப்பட்ட மனதிலே வியாக்குலம் என்ன சுவாமி?
ஆமாம் கண்ணே, அப்பா கேளுங்கள் எனது மந்திரிகளே, மந்திரி மாயா மன
ஏ
மன்னவரே
இந்த நாடு கண்டே நாடு அனர்வோடே அடங்காலுமா என்ன மனக்கேடு. கேளுங்க கண்மணி ஜானகி, மகனே சாந்த சீலா,
சாமி,
தந்தையே.
இந்த நாட்டை நான் முடிதறித்த அரசாட்சி மண்டபத்தில் அமர்ந்து
ஏ
ஆமா.
அரசு புரிகிறேன். என் மனமானது வேதனை அடைகிறது.
அழைக்கிறது.
அடைக்கிறது ஏ
எப்படி என்றால் பொய்க்கூலை கழுவு காமா
ஊரே.
அது சூதே புகழவயன் மான அதுவாதே.
கேளுங்கண்ணே கண்மணி ஜானகி, நம் நாட்டு மக்கள் செய்யக்கூடிய பாவமெல்லாம் நம்மை சேர்கிறது.
சாமி
சேர்ந்தது.
ஒருவர் பொருளை ஒருவர் அபகரிப்பதும், ஒருவர் பொருளை ஒருவர் மோசம் பண்ணுவதும் அதெல்லாம் நம்மை சேர்கிறது.
மோசம் பண்ணுவதும்
அந்த விதனையாய் எப்படி நான் எப்படி இருக்கிறேன் என்றால், ஒரு வலையில் அகப்பட்ட
மீன் போலே
மீன் போல நான் மலமலே கண்மேலே. ஒரு வலையில் ஒரு மீனானது அகப்பட்டால் எவ்வளவு துடி துடித்து உயிரை விடுகிறதோ அதுபோலல்லோ என் மனமானது வேதனை அடைகிறது.
விடுகிறதோ அடைகிறது
இந்த வேதனையை எப்படி இருக்கிறேன் என்றால், ஒரு பிறவி கண் கெட்டவன் போல்
என்றார். நான் ஆளே
நானே நான் பிடிபடலோ கண்மேலே. கண்மணி ஜானகி, ஒரு அரசனுக்கு மகளாக பிறந்து
சாமி
ஆமா
ஒரு அரசனை மணந்திருக்கின்றாய்.
உண்மைதான்
இந்த உலகத்திலே யாரை அணுகினால் நான்காமதி மோட்சம் அடையலாம், பாவத்திலிருந்து விடுபடலாம் என்பதை உன்னுடைய சிற்றறிவு தெரிந்தவா தெரிவித்தேயானால் அதன் வழியே மேற்கொள்வேன் கண்ணே ஜானகி.
அடையலாம் என்பதை சுவாமி, தலையிருக்க வாழாடுவது முறை கிடையாது.
கிடையாது.
தங்களுக்கு தெரியாதது எனக்கு என்ன சுவாமி தெரிய போகிறது?
கண்ணே கண்மணி ஜானகி, மகனே சாந்த சீலா, பாடசாலையிலே சென்று உன் குருவிடத்திலே வித்தைகளை கற்று வருகிறாய்.
தந்தையே வருகிறேன்.
நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், அறுபத்தி நான்கு கல்விக்காலம், தொண்ணூத்தி ஆறு தத்துவம் இப்படி சொல்லப்பட்ட கல்விகளை போதித்து வருகிறாய்.
ஆமா
அப்படி உன்னுடைய சிற்றறிவு தெரிந்தவாறு இந்த உலகத்திலே யாரை அணுகினால் நான்காம் மோட்சம் அடையலாம், இந்த பாவத்திலிருந்து விடுபடலாம் என்பதை நான் உரைத்தேயானால் அதன் வழியே மேற்கொள்வேன் கண்ணி.
ஆமா அடையலாம். ஆனால் தந்தையே, நானோ சின்ன திரு பாலகன்,
கண்மணி,
ஆமா
தங்களுக்கு தெரியாது, எனக்கு என்ன தெரியுமப்பா?
ஆமாப்பா.
ஆனால் கருமப்பா நீதிமன்றி, இதுகால பரிணம் என்னோடு இருந்து வருகிறாய்.
வாயில் ஐயா அரசு. ஆமாம்,
இந்த உலகத்திலே யாரை அணுகினால் நான்கு அமைதி மோட்சம் அடையலாம், பாவத்திலிருந்து விடுபடலாம் என்பதை தாங்கள் உரைத்தேயானால் அதன் வழியே மேற்கொள்வேன் அப்பா.
அடையலாம். ஆஹா. ஆனால் நமது சூரிய சூரியகுல பரம்பரைக்கே குருவாக இருக்கக்கூடிய வசிஷ்டர் அழைத்து கேட்டால் தகுந்த உபாயம் சொல்வார் அரசே.
ஆனால் நீதிமந்திரி தக்க பதில் உரைத்திருக்கிறாய்.
ஆஹா. ஆமா.
நைமாசானத்தில் இருக்கக்கூடிய நம் குருவாகிய வதிசரத்தை கேட்டால் தகுந்த உபாயம் தெரிவிப்பார்.
ஆஹா. ஆஹா.